யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஸ்ரீகாந்தன் வசந்தா அவர்கள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கார்த்திகேசு புஷ்பவதி தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கைலாச பிள்ளை கண்ணம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஸ்ரீகாந்தன் அவர்களது அன்பு மனைவியும், சிவகஜனி சாரங்கன் ஆகியோரது அன்பு தாயாரும், காலம் சென்ற வரதா மற்றும் வதனி ஆகியோரின் அன்பு சகோதரியும், உருத்திரக்கண்ணா அவர்களது அன்பு மாமியாரும், விஸ்வினி ஸ்ரீவரணி ஆகியோரது அன்பு பேத்தியும், புஷ்பமாலா ரஞ்சிதமாலா ஸ்ரீதரன், காலம் சென்ற ஜீவமாலா ஸ்ரீவரதன் மற்றும் ஸ்ரீபாலன் ஜெயமாலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ரத்னவேல் தர்மசேனன் விஜயலலிதா, காலம் சென்ற தங்கேஸ்வரன் மற்றும் கலாராணி அருளானந்தம் பெட்டிசியா ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.